ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வீட்டில் ஒரு பொன் புள்ள இருந்ததுன்னா அம்மா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள், ஏய் அவளை தொடாத, அவளை அடிக்காத, கில்லாத, பொம்பளை பிள்ளைய அடிக்கக்கூடாது. அடிக்கிறத வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணாலே தொடும் பழக்கம் வந்துடுது. நிறைய பாலியல் வழக்குகள் வருது இல்லையா?
சீண்டல்கள் நிறைய.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைங்களாம் இப்போ தனியாக தான் வளருது, ஒத்த குழந்தையாக வளருது. இப்போது இந்த தெரியல, நம்ம ஒரு ஸ்டடி எடுத்து பார்க்கணும். இந்த பாலியல் கொடுமை நடக்கிறவங்க இது நடக்குதுன்னா அந்த ஆண்மகன் வந்து ஒரு சொந்த பந்தத்தோடு இருக்கிறானா இல்லை அவங்க வீட்டில் வந்து தனி ஒரு குழந்தையா இருக்காங்கிறத பார்க்கணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வீட்டில் ஒரு பொன் புள்ள இருந்ததுன்னா அம்மா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள், ஏய் அவளை தொடாத, அவளை அடிக்காத, கில்லாத அப்படின்னு அம்மா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். அப்போது அந்த பையனுடைய மனசில் அது பதிஞ்சிரும். அதையும் மீறி வேறு பசங்க வந்தால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விஷயங்கள் வந்து ஒரு பெண் குழந்தை வீட்டில் வளரும் போது அப்போல்லாம் சொல்லுவாங்க, முதல்ல பொண்ணு பிறந்துச்சுன்னா அப்பா மகாலட்சுமி வந்திருப்பா வீட்டுக்குன்னுவாங்க. அப்போ பெண் பிள்ளை வளர்ந்து வந்துருச்சுனாலே பெண் பிள்ளையை பத்திரமா வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதுக்கு சீர்சனத்தை செய்யணும்னு சொத்து சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த ஊதாரியாக செலவு செய்கிறது வந்து குடும்பத்தில் நின்றும். அப்போது அடுத்தது ஆண் பிள்ளை பிறக்கும்போது அக்காவை அடிக்காத, அக்காவுக்கு நீ தான் எல்லாம் செய்யணும், அக்கா கல்யாணம் ஆகி போனாலும் நீ இதெல்லாம் செய்யணும். சீர் நம்ம ஊரில் நம்ம சொல்லுவோம்ல சீர் செய்கிறதுங்கிறது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமா வந்து எங்கள் அம்மா இறக்குற வரைக்கும் கடைசி பொங்கல் காசு வரைக்கும் கொடுத்துருக்காரு. எங்கள் அம்மா இறக்கும்போது அவங்களுக்கு 80 வயசு, 80 வயசில் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் கொடுத்தாரு, கடைசியாகவும் கொடுத்துருக்காரு அவர். ஸோ இதெல்லாம் வந்து அப்போ எப்படி அம்மா வந்து சொல்லிகிட்டே இருப்பா.
அது.
விளையாடும் போது வீட்டில் 2 பேரும் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, அம்மா பார்த்துக்கிட்டே இருப்பாள். ஏய் தங்கச்சி அக்காவை எதுக்குடா அடித்த, அக்கா தங்கச்சியை கில்லாதரா, தொடக்கூடாதுரா, அடிக்கக்கூடாதுரா, பொம்பளை பிள்ளைய அடிக்கக்கூடாது. அடிக்கிறத வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணாலே தொடும் பழக்கம் வந்துடுது. அப்போ அடிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அம்மா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது நேச்சுரலாகவே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் சிங்கிள் சைல்டுன்னு போய் எல்லாமே போயிடுச்சு.